Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. Painting வேலை வீட்டுக்குள்ளே நடக்கிறதால செம்ம வேலையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் லைவ் போட முடியல, ஷார்ட்ஸ் வீடியோஸ் எதுவுமே போட முடியல. ஸோ அதனால் சேனலை மறந்துடாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அப்பப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் வந்து கிளிப்பிங் மட்டும் நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். காலையில் பார்த்தீங்கன்னா சமைச்செல்லாம் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் வந்து ஃபஸ்ட்டு பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நான் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பெட்ரூமில் இருந்த எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு வந்து ஹாலில் வச்சுட்டேன். சரி, ஒரு ஒரு ரூமாக ஷிஃப்ட்டு பண்ணி அப்படியே பண்ணால் தானே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு குட்டீஸையும் வச்சுக்கிட்டு வீட்டில் இருக்க திங்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு செம்மையாக கை கால் வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருக்குது. தலை வேறு ஒரு பக்கம் பயங்கரமாக வலிக்குது. ஒரு சின்ன உதவி கூட வீட்டுக்கார் செய்ய மாட்றாரு. அவர் வந்து வெளி வேலை செய்கிறதால டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதல் மனைவி எங்கள் அக்கா வீட்டில் போய் படுத்துட்ருக்காரு. நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அவரை எடுத்திருக்கேன் வீடியோ. அவர் பார்த்து எழுந்து சிரிச்சுட்டு கம்முன்னு திரும்ப படுத்து தூங்கிட்டு இருந்தார். எனக்கு ஒரு சைடு கோவமும் வந்துச்சு, இருந்தாலும் நான் வந்துட்டேன். அவர் சூழ்நிலை என்னவோ அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நான் மட்டும் வந்துட்டேன். போய் குழந்தையாவது கொஞ்சம் பிடிங்க அப்படின்னா பிடிக்கவே மாட்றாங்க. பசங்களையும் வச்சுட்டு மூட்டை கட்டுறது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே நம்ம ஸ்டே பண்ணிக்கிட்டு பெயிண்ட் அடிக்கும்போது எத்தனை பேர் செஞ்சீங்க? என்ன மாதிரி ஒரு ஆளாக ரெண்டு குழந்தைய வச்சுக்கிட்டு செய்கிறீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய காலேஜ் புக்ஸு, அதுக்கப்புறம் என்னோடய ஆஃபர் லெட்டர்ஸ், நான் கம்பெனிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனது, அதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது இதுலேயும் ஒரு மெமரிஸ் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து அட்டை கூட வாங்குறதுக்கு காசு இருக்காது காலேஜ் படிக்கும்போது. நான் ஜெராக்ஸ் கடை இருக்கும் ஹாஸ்டல் பக்கத்துலேயே, அங்கே போயிட்டு இந்த மாதிரி ரெட் கலர் ஷீட் இருக்கும், அதை வாங்கி தான் மோஸ்ட்லி போட்டு வைப்பேன். அதெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. ஒரு பெரிய பேக் எடுத்து அது எல்லா புக்ஸையும் மூட்டை கட்டி வச்சுட்டேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏசி, அதுக்கப்புறம் கட்டல், இந்த பீரோலாம் வந்து டஸ்ட் ஆகிடும் சொல்லி என்னால் நகர்த்த முடியல. அதனால் பெயிண்ட் அண்ணா கிட்ட சொல்லிட்டேன், உள்ளே நம்ம துணி போட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அடிச்சிடலாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு உட்கார்றதுக்கே இப்போ வீட்டுக்குள்ளே இடம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரெண்டு பேரும் சரியான செட்டப் பண்ணுறாங்க. எனக்கு எப்படா பெயிண்ட் அடித்து முடிப்பாங்களோன்னு இருக்குது, திரும்ப எல்லாத்தையும் ஏற கட்டுவோமோன்னு இருக்குது. ஒவ்வொரு நாளும் வந்து எப்படி நான் வந்து பிளான் பண்ணி எல்லாத்தையும் பண்ண போகிறேன்னு தெரியல. இவங்க ரெண்டு பேரையும் சமாளிச்சுட்டு. ஸோ ஒர்க்கு ஹெவியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்தில் மீனெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரு க்ளீன் பண்ணாமல். என்ன பண்ணுறது, சமாளிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் திட்டிக்கிட்டே சமைச்சேன். அப்புறம் மீன் சமைச்சு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த மீனால் ஒரு சண்டை வந்துருச்சு. ஏன்னா காலையிலே நான் சமைச்சு முடிச்சிட்டேன், வேலை நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹெல்ப்பும் பண்ண மாட்டுறாரு. இந்த மாதிரி தான் ஏதாவது வேலை நிறையா இருக்கிற நேரத்தில் இன்னும் ரெண்டு வேலை வைப்பார். நாளைக்கு என்ன நடக்குது பார்க்கலாம்.